வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைக்கும் இரண்டு தீர்வுகள் தான். இந்த இரண்டு தீர்வில் தான் நீங்கள் வந்தே ஆகணுமே ஒழிய வேறு வழியே கிடையாது. அதனால தான் நம்ம ஜாதகம் கூட பார்க்குறோம். இரண்டு தீர்வு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன்று வந்து காலம். காலம் மாறணும் சார், நல்ல நேரம் பிறக்கணும் சார், நல்ல நேரம் வரணும் சார், நல்ல காலம் வரணும் சார் அப்படின்னு சொல்கிறது ஒரு விதமான எஸ்கேப். பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். காலங்கிறது பொன் போன்றது. காலம் என்றது மாற்றவே முடியாது. காலத்தை யாராலும் மாற்ற முடியாது. நல்ல காலம் அப்படிங்கிறது இறைவனால் அளிக்கப்படும் காலம். அதனால்தான் ஜோசியம் பார்த்து எனக்கு நல்ல காலம் எப்போ சார் பிறந்திருக்கு, ஏழரை சனியா, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா, எல்லாரும் வந்து குருபலன் இருக்கான்னு முதல்ல கேட்க மாட்டாங்க. பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குமா? வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தாலே சந்தோஷமாக வாழலாம். குரு பார்வை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் இந்த பிரச்சனைகள் வரும்போது தான் மைண்டு ஒரே டென்ஷனாக இருக்குது சார், எனக்கு நல்ல காலம் எப்போ பிறக்கும்? காலம் வரும் வரை பொறுத்து இருக்க வேண்டும். அந்த பொறுக்க முடியாத போது தான் பரிகாரங்களும் கோவில்களும் தானங்களும் தர்மங்களும் நம்ம பண்ணுறோம். ஆக அந்த பரிகாரங்களை எதுக்கு அப்படின்னா, ரொம்ப லேட்டாக நல்ல காலம் நமக்கு பிறக்க போகுது, அதை எளிமையாக நம்ம கடந்து ஆகணும். ஒரு ஆற்றை வந்து நம்ம கடக்கும்போது ஒரு படகு மூலமாக கடந்து போகிறது வேகமாக கடக்கலாம். அந்த ஆற்றை நடந்து போகிறது, நீச்சல் அடிக்கிறது, அதெல்லாம் உடம்புக்கு கொஞ்சம் ஆயாசத்தையும் ரொம்ப உடம்புல உங்களுக்கு தெரியணும்ல, நீச்சல் தெரியணும்ல, அது உங்களுக்கு ரொம்ப வலிவை குறைக்கும். ஆனால் படகுல போகிறதுங்கிறது சொகுசாக இருக்கும், சீக்கிரமாக போகலாம். படகை கடந்து அந்த ஆற்றுல ஈஸியாக படகுல மூலமாக நீங்கள் போயிடலாம். அதுதான் பரிகாரம். அடுத்த ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, காலம் சரியில்லை, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னொரு விதமான எஸ்கேபிசம் எப்படி வெளியே வரலாம் அப்படின்னா, இரண்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒன்று சொல்லிட்டேன் காலம், இன்னொன்று மௌனம். இந்த மௌனமாக இருக்கிறது இருக்குது பாருங்க, எதை கேட்டாலும் மௌனமாக இருக்கிறது, அதை விட உத்தமம் உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. அதனால தான் பெரியவர்கள் வந்து சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் இவங்க எல்லாருமே காலத்தினுடைய அருமை தெரிஞ்சு, நல்லா ஞாபகம் வச்சுங்க, காலத்தினுடைய அருமை தெரிஞ்சு மௌனமாக இருப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மௌனமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எனர்ஜி கூடும். இது மட்டும் இல்லை, பிரச்சனை வராது. இப்போ யாரோ ஒருத்தர் ஏதோ கேட்குறாரு, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் ம் அப்படின்னு தலையாட்டிட்டு போயிடுங்க, சிரிச்சுக்கிட்டே போயிருங்க. அந்த சிரிப்பினுடைய அர்த்தம் என்ன? அந்த ஊ அப்படின்னு சொல்றதுனுடைய அர்த்தம் என்ன? அந்த மௌனமே மிகப்பெரிய சந்தோஷத்தையும் சில பிரச்சனைகளுக்கு தீர்வையும் கொடுக்குங்கிறது தான் மிகப்பெரிய ரகசியம். இப்போ SUBSCRIBE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், நிறைய நம்ம பேசுவோம். ஓகேங்களா?